நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான மோதலின் போது துருக்கி நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்களை நம் நாடு அழித்தது. அதற்கு துருக்கி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பயங்கரவாதிகளை வளர்த்துவிடும் பாகிஸ்தானுக்கு இப்படி பகிரங்கமாக துருக்கி ஆதரவு தெரிவித்த நிலையில் அந்த நாட்டுக்கு எதிராக நம் மக்கள் கொதித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மும்பை விமான நிலையத்தில் பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கிறது. கடந்த மாதம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். இதில் 26 சுற்றுலா பயணிகள் பலியாகினர். இதற்கு பதிலடியாக கடந்த வாரம் புதன்கிழமை நள்ளிரவில் நம் நாடு ஏவுகணைகளை வீசி பாகிஸ்தானில் செயல்பட்டு வரும் 9 பயங்கரவாத முகாம்களையும் அழித்தது. இதனையடுத்து இரண்டு நாடுகள் இடையே பதற்றம் அதிகரித்தது. கடந்த புதன்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை கடும் மோதல் நடந்தது. அதன் பிறகு போரை நிறுத்த வேண்டும் என்று பாகிஸ்தான் நம்மிடமும் அமெரிக்காவிடமும் கெஞ்சியதால் மோதல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதன்படி இந்தியாவும் போரை முடித்துக் கொண்டது. ஆனாலும் கூட பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி ட்ரோன் தாக்குதலுக்கு முயற்சி செய்தது. அங்கிருக்கும் நிர்வாகம் போரை நிறுத்துங்கள் என்கிறது. ஆனால் அங்கிருக்கும் ராணுவம் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகிறது. தாக்குதல் எப்படி கொடுக்கப்பட்டாலும் அதற்கு இந்தியா பதிலடி கொடுத்தது. இதற்கிடையேதான் இந்தியாவுடன் மோதல் நடந்து கொண்டிருக்கும் போதே துருக்கி நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தது. துருக்கி அதிபர் எர்டோகன் நேரடியாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை தொடர்பு கொண்டு ஆதரவை வழங்கினார். அதோடு நம் நாடு நடத்திய தாக்குதலில் பயங்கரவாதிகள் மட்டுமே கொல்லப்பட்டனர். ஆனால் அப்பாவிகளை கொன்றதாக பொய்யான குற்றச்சாட்டை பாகிஸ்தான் போல துருக்கியும் முன்வைத்தது. இதனால் துருக்கி மீது நம் நாட்டு மக்கள் கடும் கோபம் அடைந்தனர். இந்த நிலையில்தான் துருக்கிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் அவர்களின் பயணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சுற்றுலாத்துறை நிறுவனங்களுக்கு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. சுற்றுலா பயணிகளுக்கும் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதே போல அசர்பைஜானுக்கு சுற்றுலா செல்லும் பொதுமக்கள் அதனை தவிர்க்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில்தான் தற்போது மும்பையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது மும்பை விமான நிலையத்தில் கிரண் டவுன் சர்வீஸ் பணிகளை துருக்கி நாட்டின் நிறுவனம் ஒப்பந்தம் எடுத்து மேற்கொண்டு வருகிறது. தற்போதைய மோதலில் துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்ததால் அந்த ஒப்பந்தத்திலிருந்து துருக்கி நிறுவனத்தை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுத்தது. இந்த டிமாண்டை வலியுறுத்தும் வகையில் மும்பை விமான நிலையத்தில் சிவசேனா கட்சி தலைவர்கள் தீவிரமாக நேற்று போராடினர். மகாராஷ்டிராவில் தற்போது பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி நடக்கிறது. அதில் சிவசேனா அங்கம் வகிக்கும் நிலையில் இந்த போராட்டம் என்பது அதிக கவனம் பெற்றது. இந்த போராட்டத்தின் போது சிவசேனா கட்சி தலைவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், துருக்கி பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த நாட்டின் கம்பெனி எப்படி மும்பையை வைத்து சம்பாதிக்க அனுமதிக்க முடியும்? எந்த துருக்கி நிறுவனத்தையும் நாங்கள் இங்கு அனுமதிக்க மாட்டோம். அவர்களை இங்கு செயல்பட விட மாட்டோம். இந்த நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய விமானத்துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்துள்ளோம் என கூறியிருக்கிறார்.
துருக்கியை பொறுத்தவரை நம் நாடு மிக முக்கியமான நாடாக உள்ளது. நம் நாட்டை வைத்து துருக்கி அதிக லாபம் ஈட்டி வருகிறது. நம் நாட்டுக்கும் துருக்கிக்கும் இடையே கடந்த 2023-24 ஆண்டில் 10.43 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு வர்த்தகம் நடந்திருக்கிறது. இதில் 6.65 பில்லியன் டாலருக்கு துருக்கியிலிருந்து பொருட்களை நாம் இறக்குமதி செய்துள்ளோம். 3.78 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நாம் துருக்கிக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறோம். அதேபோல 2000ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை துருக்கியிலிருந்து நம் நாட்டுக்கு அந்நிய நேரடி முதலீடு என்ற வகையில் 227.5 மில்லியன் டாலர் கிடைத்திருக்கிறது. மறுபுறம் 2000ஆம் ஆண்டு ஆகஸ்ட் முதல் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை துருக்கிக்கு நம் நாட்டிலிருந்து அந்நிய நேரடி முதலீடு என்ற வகையில் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைத்துள்ளது. அதேபோல கடந்த 2022ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது துருக்கிக்கு சுற்றுலா சென்ற இந்தியர்களின் எண்ணிக்கை என்பது கிடுகிடுவென அதிகரித்துவிட்டது. கடந்த ஆண்டு மட்டும் 3.3 லட்சம் பேர் நம் நாட்டிலிருந்து துருக்கிக்கு சுற்றுலா சென்றிருக்கிறார்கள். இதனால் நம் நாட்டை வைத்து துருக்கி வர்த்தகம் மற்றும் சுற்றுலாத்துறையில் கல்லா கட்டுகிறது. ஆனால் விசுவாசத்தை மட்டும் பாகிஸ்தானுக்கு காட்டி வருவதால் பல்வேறு தரப்பினரும் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
Subscribe to Oneindia and never miss an update.